ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்ட முடிவும் தென்காசி மாவட்டம் தொடக்கமுமான ஐயனார்குளம், ஆலங்குளம் தாலுகா. இந்த இடத்துல தாங்க இந்த 88 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை 9 லட்சம், ஒரு சென்டோட விலை 9,000 ரூபா. கையெழுத்து மொத்தம் 8 கையெழுத்து இதுக்கு இருக்குங்க. நல்ல செம்மண், உள்ள ஒரு சின்ன ரூம், ஒரு போர்லாம் இருக்குது. ஆனால் 2-3 பிட்டாகி இருக்கும், ஒரே வேலிக்குள்ளே வராது. தார் ரோட்டிலிருந்து 2 பக்கமுமாக இருக்கும். அதாவது நேஷ்னல் ஹைவே சிவனார்குளம், மாராந்தை இந்த இடங்கள்லேருந்து உள்ளே வரலாம். ஐயனார்குளம் வரும்போது உங்களுக்கு தார் ரோடு என்று வரும்போது ஒரு 4 கிலோமீட்டர் என்று வரும்போது அடுத்த 1 கிலோமீட்டர், சாரி 4-4.5 கிலோமீட்டர் வரும்போது உங்களுக்கு 4 கிலோமீட்டர்லேருந்தே உங்களுக்கு ரோட்டுக்கு 2 பகுதியுமாக இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்த அரை கிலோமீட்டர் வரும்போது தார் ரோடு முடியும். அடுத்த அரை கிலோமீட்டர் பன் ரோடு. ஆக 3 இடங்களிலுமாக, 2 பக்கமும் 3 இடங்களிலுமாக இந்த 88 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு இடம், விலை குறைவாக இருக்குது. இந்த ரூம் என்ன இருக்குல்ல, இதுதான் அந்த ரூமை சொன்னது. இபி சர்வீஸ் இருக்குது. தேவையானால் கால் பண்ணுங்கள். விலை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. டாக்குமெண்ட் பேங்க்கில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.